Isaac Channel,
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். கோவிலுக்கு செல்லும் பொழுது அங்கு பலர் தெய்வ சிலைகளை தொட்டு வணங்குவதை நம்ம பார்த்திருப்போம். இது சரியா தவறா என்பதை பற்றி யாருக்குமே தெரிவதில்லை. தெய்வ சிலைகளை தொட்டு வணங்கலாமா என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கோவிலுக்கு சென்று தெய்வங்களை வணங்கும் போது நமது மனதில் பல்வேறு பிரார்த்தனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை நிறைவேற்றி கொடுக்கும்படி தெய்வங்களிடம் நம்ம வேண்டிக் கொள்வோம். தெய்வத்திடம் வேண்டும் போது சாமி சிலையை ஒரு சிலர் தொட்டு வணங்குவதை பார்த்திருப்போம். இந்த நிலையில தெய்வத்தின் சிலையை தொடலாமா கூடாதா என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கோவிலுக்கு சென்று நாம் வணங்கும் போது அதற்கான விதிமுறைகளை கட்டாயமாக நம்ம கடைபிடிக்க வேண்டும். சாதாரணமாக அலுவலகங்கள்ல கடைபிடிக்கக்கூடிய நடைமுறைகளை வீடுகளில் கடைபிடிப்பதில்லை.
Isaac Channel,
அதே போல வீடுகளிலும் ஒரு சில நியதிகள் இருக்கு. ஒரு பழக்கத்தை கடைபிடித்தால் அங்கே சுத்தம், நல்ல பழக்க வழக்கங்கள் போன்றவை வருவதை நம்மால் காண முடியும். அதனாலதான் இந்த விதிமுறைகளை கோவிலில் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு உருவாக்கினர் நம் முன்னோர்கள். அத்தகைய ஆகம விதிகள் ஒவ்வொன்றிற்கும் அதற்கான காரண காரியங்களை வலியுறுத்தி வருகின்றது. அதன்படி தெய்வங்களுடைய சிலையை தொட்டு அர்ச்சனை வழிபாடு செய்பவர்களை தவிர மற்ற யாரும் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சுவாமி சிலைகளை தொடக்கூடாது. ஆகம விதிப்படி கடைபிடிக்கப்படும் சில நியமங்களை நாமும் கடைபிடிப்பது நல்லது. தெய்வ சிலைகளை தொட்டால் பாவம், தீட்டு என்பது போன்ற காரணமெல்லாம் கிடையாது. இறைவன் மகத்துவம் வாய்ந்தவர் என்பதாலும் அவரை தொடும் தகுதி நமக்கு இல்லை என்பதாலும் மரியாதை நிமித்தமாகவே சிலைகளை தொடாமல் தள்ளி நின்று வணங்குகின்றோம். சமுதாயத்துல மரியாதைக்குரிய மனிதர்களிடம் பேசுகையில அவரை நாம் தொட்டு பேசாமல் சில அடி தூரம் தள்ளி நின்றுதான் மரியாதையாக பேசுவது வழக்கம். மனிதர்களுக்கு இவ்வளவு மதிப்பு கொடுக்கும் போது நம்மை படைத்த தெய்வத்தின் சிலைகளையும் தொடாமல் வணங்குவதே சிறப்பு. பெரும்பாலும் சுவாமி சிலைகள் அனைத்தும் தியான கோலத்தில் உயிரோட்டத்துடன் இருக்கும். அவற்றை நாம் தொட்டு வணங்கும் போது அந்த மூர்த்திகளின் தியானத்திற்கு பாதிப்பு வந்துவிடும் என்பதனாலேயே அவர்களை நாம் தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காகவும் சிலைகளை தொடாமல் நாம் வணங்க வேண்டும்.
கோவிலுக்கு செல்லும் போது முதல்ல கோபுர தரிசனம் செய்த பிறகு விநாயகரை வணங்கி கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவற்றை வணங்கிய பிறகே சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும்.
Aishutte channel,
அதே போல தெய்வங்களுக்கு நேர் எதிரே நின்று எப்போதும் வணங்கக்கூடாது. கையில் ஆயுதம் ஏந்தியுள்ள உக்கர தெய்வங்களை நேருக்கு நேராக நின்று வணங்கும் போது அந்த தெய்வத்தின் உக்கர பார்வை பட்டு கிடைக்க வேண்டிய நன்மை கிடைக்காமல் போய்விடும். கையில் மலர் அல்லது மலர் செண்டு வைத்துள்ள சாந்தமான தெய்வங்களின் நேரெதிரே நின்று வணங்குவது மிகுந்த நன்மையை நமக்கு கொடுக்கும். தெய்வத்தின் கடைக்கண் பார்வையை கடாட்சம் என்பர். இதில் கட என்றால் கடைசி, அக்ஷம் என்றால் கண். அதாவது கடைக்கண் பார்வை கிடைக்கப் பெற்றால் சகல ஐஸ்வர்யங்களும் தானாகவே கிடைக்கும். அதற்காகத்தான் தெய்வங்களை வழிபடும் போது நேருக்கு நேர் நின்று தரிசிக்காமல் பக்கவாட்டில் நின்று வழிபட வேண்டும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. சுவாமி சிலைகள் தியானத்தில் இருப்பதால் அவற்றை தொட்டு வணங்கும் போது தியானத்திற்கு பாதிப்பு வரும் என்பதனாலேயே அவைகளை தொடக்கூடாது என்கிறார்கள்.
Aishutte channel.
அதனால இனி கோவிலுக்கு சென்றால் அங்க இருக்கக்கூடிய சுவாமி சிலைகளை தொடாமல் அவர்களை மனமுருகி வேண்டினாலே நாம் வேண்டிய வேண்டுதல் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.